இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்ட ஒன்றிய அரசாங்கம் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு என்ற வார்த்தையே கிடையாது. தமிழ்நாட்டிற்கு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பத்திரிகையாளர் நேற்றைய தினம் வடநாட்டை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் தொலைக்காட்சியிலே அவர் சொல்லுகிறார், அவர் மோடிக்கு வேண்டப்பட்டவர் தான். இந்த பட்ஜெட் என்பது, இந்த வரவு செலவு திட்ட அறிக்கை என்பது முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் தன்னை காப்பாற்றிக் கொள்ள இரு மாநிலங்களுக்கு மட்டும் அளித்த பட்ஜெட், இது இந்தியாவிற்கான பட்ஜெட் இல்லை என்று ஒரு மூத்த பத்திரிகையாளரே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அளவிற்கு இந்த அரசாங்கத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இங்கே பேசிய நண்பர்கள் குறிப்பிட்டது போன்று இது ஒரு மைனாரிட்டி அரசாங்கம். இந்த மைனாரிட்டி அரசாங்கத்தை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை குறிப்பிட்ட இரண்டு மாநிலங்களுக்கு அதை வழங்கியிருக்கிறார்கள். நாம் அதற்கொன்றும் எதிரானவர்கள் அல்ல. பீகாருக்கோ கர்நாடகத்துக்கோ ஆந்திராவுக்கோ வழங்குவதிலே நமக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் ஒரு தாய் பறவையை போன்று நடந்து கொள்ள வேண்டும். ஒரு தாய் பறவை இரை தேடி வெளியிலே சென்று இரையை கொண்டு வந்து மற்ற குஞ்சுகளுக்கெல்லாம் சமமாக பிரித்து கொடுப்பது போன்று ஒரு ஒன்றிய அரசாங்கம் ஒரு தாய் பறவை மதர் பேர்டாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் மாநிலங்களவையிலே கூட அதை நான் பதிவு செய்தேன். ஏனென்றால் தமிழ்நாடு இந்தியாவிலே அதிகமான வரி பங்களிப்பு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி ஆதாரத்துக்கு அதிகமான பங்களிப்பு தருகின்ற மாநிலம் தமிழ்நாடாகும். இங்கிருந்து நாம் நிதி பங்களிப்பு என்பது ஒட்டுமொத்த வரவு செலவு திட்ட அறிக்கையிலே நம்முடைய பங்களிப்பு ஜிஎஸ்டி, மறைமுக வரி என்று சொல்லுகிற ஜிஎஸ்டி மூலமாகவும், நேரடி வரிகள் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரியின் மூலமாகவும் நம்முடைய பங்களிப்பு இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் இருபதிலிருந்து முப்பது சதவீத அளவிற்கு குறைந்தது இருக்கும். இது ஒரு தோராயமாக சொல்லுகிறேன். அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு நியாயமான திட்டங்களுக்கு தான் நிதி வேண்டும் என்று கேட்டிருந்தோம். நான் ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி விடைபெற இருக்கிறேன். சென்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை இரண்டாவது கட்டம் மூன்று வருஷத்திற்கு முன்பு இதே போன்று நிதிநிலை அறிக்கையை நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்து அதில் அவர் பேசுகிறார். மாநில அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளை ஏற்று ஆளுக்கு பாதி, நம்ம ஊர்ல சொல்லும்ல, நீ பாதி நான் பாதிங்கிறவங்கள ஐம்பது சதவீதம் ஒன்றிய அரசு ஐம்பது சதவீதம் மாநில அரசு ஐம்பது சதவீதம் என்கின்ற அடிப்படையில் அறுபத்தி மூணாயிரம் கோடி மதிப்புள்ள சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்படும் என்று மூன்று வருடத்துக்கு முன்பு இதே போன்ற ஒரு நிதிநிலை அறிக்கையிலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த நிதிநிலை அறிக்கையிலே குறிப்பிட்டு சொல்கிறார். ஆனால் இன்றைய வரை அதற்காக மத்திய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை குழுவினுடைய அனுமதி பெறவில்லை, நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை, நம்மை முற்றிலுமாக வஞ்சித்து வருகிறார். இப்படி ஏராளமான திட்டங்கள் இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் நிதி ஒதுக்குங்கள் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்றைய தினம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் மாநிலம் முழுவதும் இது போன்ற ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இனிமேலாவது ஒன்றிய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களையும் சமமாக நடத்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்முடைய முதலமைச்சருடைய வேண்டுகோளை பிரதிபலிக்கின்ற வகையிலே வெற்றிகரமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த அத்தனை ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக செயலாளர் அனைவருக்கும் என்னுடைய நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், கழகத்தின் மாநிலங்களவை குழு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் Trichy siva அவர்கள் உங்களிடத்திலே சிறப்புரை ஆற்றிருக்கிறார்.